நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போது அரசியலும் சினிமாவும் பின்னி பிணைந்துள்ளது. அதற்கு காரணம் நடிகர் vijay தான். மன்னிக்கணும், தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் vijay அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மாநாடுலையும் சரி, அடுத்தடுத்த நிகழ்வுகளையும் சரி, திமுகவையும் பிஜேபியையும் வெளுத்து வாங்குறாரு. குறிப்பாக திமுக தான் தன்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லி, தன்னுடைய எதிரி மட்டும் இல்லை மக்களோட எதிரி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டி தீர்த்துட்டு இருக்காரு vijay அவர்கள். ஸோ விஜயை முடக்கிறதுக்கு என்னென்னலாமோ பண்ணி பார்க்குறாங்க திமுக. ஸோ அதை தொடர்ந்து ஒரு பக்கம் நம்ம அஜித்தை வச்சு ரெட் ஜெயண்ட் தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பளம் கொடுத்து படம் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ஒன்றிய அரசு பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு பத்மபூஷன் விருது கொடுத்து அலங்கரிச்சிருக்குது. இதெல்லாம் விஜயை வெறுப்பேத்ததான் அப்படிங்கிறது பச்சையாக தெரியுது அப்படின்னு சோசியல் மீடியாவில் இருக்க ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்சது thalapathy 69 படத்தோட டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் வந்து இன்றைக்கி தான் வருதுன்னு தெரிஞ்சு கூட வேணும்னே அந்த அறிவிப்பை நேற்று இரவு வந்து வெளியிட்டிருக்காங்க. எது? பத்மபூஷன் அறிவிப்பை. அவங்க பிளான் பண்ணது என்னன்னா, இந்த ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து இந்த பத்மபூஷன் விருதால் இந்த அறிவிப்பால் காணாமல் போயிடணும் அப்படின்னு தான். உண்மையாலுமே அது கொஞ்சம் ஷேக் ஆக தான் செஞ்சுது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பற்றி பேசினாலும் கூட அஜித்தோட அந்த பத்மபூஷன் விருதை பற்றியும் பாதி பேர் மேலே பேசுகிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம். ஆனால் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற அந்த ஜனநாயகன் படத்தோட செகண்ட் லுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி தூக்கி சாப்பிட்டு போயிடுச்சு. அதற்கு காரணம் அந்த போஸ்டரில் vijay அவர்கள் சாட்டையை தூக்கி கொண்டிருக்க மாதிரி, அதாவது சாட்டை எடுத்துருக்காரு ஊழல் ஆட்சிக்கு எதிராக அப்படிங்கிறத மெயின் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற கேப்ஷன் நான் ஆணையிட்டால்னு எம்ஜிஆரோட அந்த கேப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ எம்ஜிஆர் தான் சாட்டை எடுத்து நான் ஆணையிட்டால் அப்படின்னு அப்போ இருந்த திமுகவுக்கு எதிராக சாட்டையை சொல்லிட்டாரு பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட அதே ஸ்டைலில் அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரியே இந்த செகண்ட் லுக் போஸ்டர் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை விட செகண்ட் லுக் போஸ்டர் தான் பயங்கரமான ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இந்த விஷயத்தால் அந்த பத்மபூஷன் மேட்ரு அப்படியே அடங்கி ஒடுங்கிருச்சு. இப்போ vijay என்ன அடுத்த எம்ஜிஆரா, ஒருவேளை எம்ஜிஆர் மாதிரியே திமுகவை ஒழிச்சிருவாரா, திமுகவை ஜெயிச்சிருவாரா அப்படிங்கிற அந்த டிபேட் தான் எங்கேயும் இருக்குது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.